எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி. மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை பரிவளை கை மடமானி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கலல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. வெற்றி வேரடியார் அடிமிசை வீழும் விரும்பனன் வெள்ளை நீரணியும் கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குழாவி இன்றேத்தும் ஒற்றர்கள் வீடையன் உம்பரார் தலைவன் உலகினில் இயற்கையை ஒளிந்திட்டு அற்றவர் கற்ற சிவனுரைகின்ற ஆலவாயாவதும் இதுவே. செந்துவர் வாயால் சேலன கண்ணால் சிவன் திருநீற்றினை வளர்க்கும் பந்தனை வீரனால் பாண்டி மாதேவி பணி செய்ய பாரிடை நிலவும் சந்தமார்தரளம் பாம்பு நீர் மாத்தன் தன்னரு கம்மலர் வன்னி அந்திவான் மதிசேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. கணங்களாய் வரினும் தமியராய் வரினும் அடியவர் தங்களை கண்டால் புனங்கொடு பணியும் புலச்சிறை குலவும் கோபுரம் சூழ்மணி கோயில் மணங்கமல் குன்றை வாலராமதியம் வன்னிவன் பூவில மாலை அணங்கு வீற்றிருந்த சடைமுடியண்ணல் அளவாயாவதும் இதுவே. செய்ய தாமரை மேல் அன்னமே அணைய சேயுலை திருநுதர் செல்வி பைரவல்யூர் ஆண்டிமாதேவி நாடோறும் பணிதினிதேத்த வெய்யவேர் சூலம் பாசமங்குசமான் விருக்கதிர் மழுவுடன் தரித்த ஐயனார் உமையோடு இன்புறுகின்ற அளவாயாவதும் இதுவே. நலமினராக நலம் அது உண்டாக நாடவர் நாடறிகின்ற புலமினராக புலம் அது உண்டாக தவம் பணி குலச்சீரை பரவும் கலைமணி கரத்தன் மூவிலை வேலன் கரிமுறி மூடிய கண்டன் அலைமணி புனல் சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. முத்திந்தால் வடமும் சந்தன குழம்பும் நீரும் தன் மார்பினில் முயங்க பத்தியார்கின்ற பாண்டிமாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற சுத்தமார் பளிங்கின் பெருமலை உடனே சுடர் மரகதம் அடுத்தார் போல் அத்தனாருமையோடு இன்புறுகின்ற அளவாயாவதும் இதுவே. நாவணங்கியல்பாம் அஞ்செழுத்தோதி நல்லராய் நல்லியல்பாகும் கோவணம் போதி சாதனங்கண்டால் தொழுதல குலச்சிறை போற்ற ஏவனங்கியல்பாம் ராவணந்தின் தோல் நிருபதும் நெறி தர ஊன்றி ஆவணங்கொண்ட சடைமுடி அண்ணல் அளவாயாவதும் இதுவே. மன்னலாம் நிகழ மன்னனாய் மன்னும் மணிமுடி சோழன் தன் மகளாம் பண்ணினேர் மொழியால் பாண்டிமாதேவி வாங்கினார் பணி செய்து பரவ. விண்ணுலார் இருவர் கீழோடு மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற அண்ணலார் உமையோடு இன்பொருகின்ற அளவாயாவதும் இதுவே. தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுதன் தன் குணத்தினை குலவ கண்டு நாடோறும் இன்பொருகின்ற குலச்சிறை கருதி நின்றேத்த குண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் குண்டராய் உள்ளார் சாக்கியர் தங்கள் கூரியன் கண்ணேறி தெய்வாரா. அந்த நாயகன்தான் அமர்ந்து வீற்றிருந்த அளவாயாவதும் இதுவே. பன்னலம் புணரும் பாண்டிமாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும் அன்னலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி.
கண்ணலம் வேறிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவர் இமையோர் ஏத்து வீற்றிருப்பவர் இனிதே. பன்னலம் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும் அன்னலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி. கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவர் இமையோர் ஏத்து விற்றிருப்பவர் இனிதே. திருச்சிற்றம்பலம்.